Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி நம்ம மிளகா பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிஞ்சு வச்சுருக்கேன். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சிருக்கனால கொஞ்சமாக போதும். அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இது பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு சும்மா ஒரு 2 கொத்து மட்டும் கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து நம்ம இது ஓரமாக வச்சுக்கிட்டு இப்போ நான் இந்த மாதிரி பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நான் கீரி எடுத்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இதை நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கீராமல் இவ்வளோ தூரத்துக்கு மட்டும் எடுத்துட்டு பாருங்க, இப்படி லேசாக பொழந்து விட்டிங்கன்னா இந்த விதையெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ எடுத்துட்டு நம்ம இதுக்குள்ளே இப்போ ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்க, விதை அவ்வளோவா இல்லை, எல்லாம் எடுத்துட்டோம். 1 2 தான் இருக்குது. அதையும் எடுத்துட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்க இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து இது உள்ளுக்குள்ளே அப்படியே திணிச்சு விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மசாலாலாம் உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து நம்ம இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பஜ்ஜி மாவு கலக்கலாம். அதுக்கு நான் ஒரு 3/4 கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு. நான் ஓமம் எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு 1/2 டீஸ்பூன். அதை வந்து நல்லா கையில் போட்டு இந்த மாதிரி ஒரு தேய் தேய்ச்சிட்டு போடுங்க. ஓமம் எப்போ சேர்த்தாலும் இந்த மாதிரி செய்யுங்க. அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலர் பொடி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம். அதே மாதிரி சோடாப்பும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க. நான் எதையும் சேர்த்தலை. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பஜ்ஜி முக்கி எடுக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ இதை வச்சுக்கலாம் அப்படியே தனியாக. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வானில எண்ணெய் சூடேறட்டுங்க. வாங்க எண்ணெய் சூடேறிடுச்சான்னு பார்க்கலாம். சூடேறிடுச்சுங்க. அது எப்படி பார்க்கணுன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு சொட்டு விட்டோன்னே பாருங்க, உள்ளே நிற்காம உடனே மேலே வந்துருச்சு. எண்ணெய் சூடேறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிறத இது இப்படி நல்லா முக்குங்க. நல்லா அமுத்தி விட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். ஒவ்வொன்றா அதே மாதிரி போட்டுடலாங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போதான் உள்ள வேகும். லேசாக திருப்பி விட்டுறலாங்க. நல்லா வேகட்டுங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்ல. இதே மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்துட்டு ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. உள்ள ஸ்டஃப் பண்ணியிருக்கிறது பார்க்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, உள்ளுக்குள்ள நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.